Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிற அடை தோசை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பே மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. அரை கப் அளவு கடலைப்பருப்பு, அரை கப் துவரம் பருப்பு, கால் கப் அளவு பாசிப்பருப்பு, கால் கப் அளவு உளுந்து, கால் கப் அளவு பச்சை பயிறு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. ஒரு நாலு மணி நேரம் ஊறினா போதும். தேவையான அளவு தண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது அடை தோசைக்கு, கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும். அப்போ தான் அடை தோசை சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மாவை நம்ம அப்படியே கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றிக்கலாம். ஆனால் நான் இதுக்கு எக்ஸ்ட்ராவாக முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது முருங்கைக்கீரை கொஞ்சமாக எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துப்போம். இப்போது இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை சேர்த்துடலாம். நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இப்போது இதை அந்த மாவில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம அடை தோசை சுடும்போது அதோட டேஸ்ட்டும் வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையுமே நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடானதும் இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தோசை எண்ணெயிலே வேகணும். இப்போ இதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இந்த தோசையை நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. சைடில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட அடை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அடை தோசைக்கு தேங்காய் சட்னி செம காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.